ஜென்ரல் தமிழை பொறுத்த வரைக்கும் எங்கேருந்து வேணாலும் கேள்வி கேட்கலாம் அப்படிங்கிறது மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கு நம்ம தயாராகும் வகையில் ஒரு ஸ்டாண்டர்டான அவுட் சோர்ஸ் மெட்டீரியல் நமக்கு கிடைக்குது அப்படின்னா, ஸோ அதில் வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிறது அப்படிங்கிறது நம்ம தயங்கவே கூடாது. இலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் அதோட பேஸ் என்னன்னு தெரிஞ்சாலே போதும், எப்படி கொஸ்டின்ஸ் வந்து கேட்டாலும் நம்மளால் ஆன்சர் பண்ணிட முடியும். ஆனால் இந்த வலுவு சொற்கள்னா ஃபார் எக்ஸாம்பிள் UNIT 2ல சொல்லகராதியில் கீழே வர அந்த பேச்சு வழக்கு, எழுத்து வழக்கு, ஒரு சொல்லிற்கு இணையான வேறு சொல் அறிதல், பேச்சு வழக்கு தொடரில் பிழை திருத்தம், இது எல்லாமே வந்து இந்த வலுவு சொற்கள் அப்படிங்கிற அந்த ஒரு டாபிக் கீழே வரும். அதை என்னென்ன புக்ஸ் எல்லாம் நமக்கு ஸ்டாண்டர்ட் புக்ஸாக வந்து கிடைக்குதோ, ஒரு நல்ல ஒரு குவாலிட்டியான புக் வந்து கிடைக்குதோ, மெட்டீரியல் கிடைக்குதோ, அதுலேருந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிறதுக்கு நம்ம தயங்கவே கூடாது. அது போக கலை சொற்களும் இது எல்லாமே ஒரு தடவை நம்ம என்ன அப்படிங்கிறத பார்த்தா மட்டுமே நம்மளால் ஆன்சர் பண்ணிட முடியும். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி தானா ஒரு ஸ்டாண்டர்டான புக்ஸ் என்ன கிடைக்குதோ, இந்த டாபிக் எதெல்லாம் அவுட் சோர்ஸ்லேருந்து கேட்பாங்களோ, ஸோ அதெல்லாம் வந்து நான் ப்ரிப்பேர் பண்ணி உங்களுக்கு ஒரு வீடியோவை வந்து ஒரு குட்டி வீடியோவாக தான் இருக்கும். ஸோ வீடியோவை நான் கொடுத்துக்கிட்டே இருப்பேன். அப்பப்போ நீங்கள் வந்து பார்த்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த தமிழ் இலக்கணம் அப்படிங்கிறது மழவை மகாலிங்கம் ஐயர் எழுதின புக்கு. இதில் வந்து இருக்கக்கூடிய வலுவு சொற்கள் தான் ஓரளவுக்கு ஸ்டாண்டர்டாக நல்லா இருந்தது. ஸோ அதனால் அதை நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த டாபிக் மட்டும் இல்லாமல் ஒரு சில புக்ஸை நான் எடுத்து வச்சிருக்கிறேன். அதில் என்னென்ன டாப்பிக்ல இருந்தெல்லாம் அவுட் சோர்ஸ்லேருந்து கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்கோ, ஸோ அந்த மாதிரியான இருக்கக்கூடிய டாபிக்ஸ்லாம் குட்டி குட்டி வீடியோவும் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை அப்பப்போ பார்த்துருங்க. இந்த வலுவு சொற்கள் பிழை திருத்தம் அப்படிங்கிறது ஏற்கனவே நான் சொன்னது மாதிரி தான். ஸோ எந்தெந்த டாப்பிக்கில் கவர் ஆகுதுன்னா, அலகு 2ல் பேச்சு வழக்கு, எழுத்து வழக்கு, ஒரு சொல்லிற்கு இணையான வேறு சொல் அறிதல், பேச்சு வழக்கு தொடரில் உள்ள பிழை திருத்தம். ஸோ இந்த டாபிக் எல்லாத்துலேயும் வந்து கவர் ஆகும். ஸோ நம்ம ஸ்கூல் புக்ஸ் இல்லாமல் அவுட் சோர்ஸ் புக் அப்படிங்கிறது என்னதுலேருந்து எடுத்திருக்கேன் அப்படிங்கிறது நான் காட்டியிருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப லிமிட்டடாக தான் இருக்குது. ஜஸ்ட் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அருவாமனை அப்படிங்கிறது பேச்சு வழக்கில் இருக்கக்கூடியது. ஆனால் திருத்தமான சொல் அப்படிங்கிறது அரிவாள் மனை. அமக்கலம் அப்படிங்கிறது அமர்க்களம். அவப்பை, அகப்பை, இது ரெண்டுமே வந்து பேச்சு வழக்கு சொல். பேச்சு வழக்கில் அப்படியே பயன்படுத்திட்டு வரக்கூடிய சொல் இது. ஆப்பை அப்படிங்கிறது சரியான தமிழ் சொல். அம்மாஞ்சி அப்படிங்கிறது அம்மான் சேய். அக்கச்சி அப்படிங்கிறது அக்கை. அக்கைனா என்ன? அக்காள் அப்படிங்கிற உறவு. அவங்க அவங்க இவங்க அப்படின்னு சொல்லிட்டு கிராமத்தில் பேசுவாங்க, பார்த்துருப்பீங்க. அவங்க அப்படிங்கிறது அவர்கள். ஆம்படையான் அப்படிங்கிறது அகமுடையான். இவங்க அப்படிங்கிறது இவர்கள். இசித்தல் அப்படிங்கிறது இழுத்தல். ஸோ இந்த இசித்தல், இஸ்துனே கிடக்கு, இஸ்துக்குது அப்படிங்கிறதெல்லாம் வந்து இந்த சென்னை ஸ்லாங்கில் வரும். இசித்தல் அப்படிங்கிறது அது இழுத்தல். இதுகள், இதுகள் அப்படிங்கிறத சொல்லே கிடையாது. இது வந்து பேச்சு வழக்கில் வரக்கூடிய சொல். இது வந்து பார்த்தீங்கன்னா இவைகள். இளமை அப்படிங்கிறது இளைமை அப்படின்னு வரக்கூடாது, இளமை அப்படின்னு தான் வரணும். அடுத்தது உடைமை அப்படிங்கிறது வரக்கூடாது, உடைமை. இந்த இடத்துல கவனம், உளுந்து அப்படிங்கிறது தவறு, உளுந்து இதுதான் வந்து கரெக்டு. உளுத்தம்பருப்பு இட்லிக்கு வந்து உளுந்து போட்டு ஆட்டுவாங்கல்ல, அது கடையிலலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லூ தான் வந்து போட்டிருப்பாங்க, உளுத்தம்பருப்பு உளுந்துன்னு சொல்லி போட்டிருப்பாங்க. ஆனால் இது வந்து தவறு, இந்த உளுந்து தான் வந்து கரெக்டு. சங்க இலக்கியங்களில் உளுந்தை பற்றி இருக்கக்கூடிய பாடல்கள்லாம் இந்த லூ தான் வந்து வந்திருக்கு. இந்த ஊ ழ, இந்த லூ இல்லாமல் ஊ ழ உழ அப்படிங்கிறதுக்கான அர்த்தம் என்னன்னா சங்க இலக்கியங்களில் வளவளப்பான பயிர் வகை அப்படிங்கிறது பொருள். அதனால் இந்த உளுந்து தான் வந்து சரி. எழுத்து வழக்கில் இது வந்து தவறு. ஓகேங்களா? உளுந்து அப்படிங்கிறது தவறு, உளுந்து அப்படிங்கிறது தான் சரி. இந்த உளுந்தை பற்றின பாடல் அப்படிங்கிறது உளுந்து தலை பெய்து கொழுங்களி மிதவை பெருஞ்சோறு. அதாவது என்னன்னா உளுந்தையும் அரிசி சாதத்தையும் சேர்ந்து உளுந்தஞ்சோறு செய்யக்கூடிய அந்த பக்குவத்தை சங்க இலக்கியங்களில் வந்து சொல்லியிருக்கிறது இந்த உளுந்து. இதுதான் கரெக்டு, இது வந்து தவறு. அடுத்தது ஊரணி, இது ஊருணி, ஊரணி அப்படிங்கிறது தவறு, ஊருணி அப்படிங்கிறது தான் கரெக்ட். அடுத்தது எண்ணெய் அப்படிங்கிறது ஆயிலை மென்ஷன் பண்ணுறது, இது தவறு, எண்ணெய் இதுதான் வந்து கரெக்ட். அடுத்தது ஒருவல் அப்படிங்கிறது தவறு, ஒருத்தி அப்படிங்கிறது தான் திருத்தம். இதெல்லாம் வந்து என்னன்னா பேச்சு வழக்கு. ஒரு கால் அப்படிங்கிறது தவறு, ஒரு கால் அப்படிங்கிறது சரி. ஒண்டியாய் அப்படிங்கிறது தவறு, ஒன்றியாய், ஒற்றை ஆளாக செல்றது, ஒண்டியாக போயிட்டுருக்கேன், ஒண்டியாக கிடைக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் தவறு. ஒன்றியாய் அப்படிங்கிறது தான் கரெக்டு. கவுரு அப்படிங்கிறது தவறு, கயிறு அப்படிங்கிறது சரி. கார்த்தல் அப்படிங்கிறது தவறு, காத்தல் அப்படிங்கிறது சரி. கத்தாழை அப்படிங்கிறது இந்த சோத்து கத்தாழையை கத்தாழை அப்படின்னு தான் நம்ம வந்து சொல்லிட்டு இருக்கோம். கற்றாழை அப்படிங்கிறது தான் சரி. கோர்வை அப்படிங்கிறது தவறு, கோவை அப்படிங்கிறது சரி. இதெல்லாம் வந்து நியூ புக்லேயே வந்து வரும். சுவத்தில் அப்படிங்கிறது தவறு, சுவற்றில். இன்னும் வந்து நியூ புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா செவுற்றில் அப்படின்லாம் வரும். இந்த சுவத்தில் செவுற்றில் அதெல்லாம் வந்து தவறு, சுவரில் இதுதான் கரெக்ட். சிலவு அப்படிங்கிறது தவறு, செலவு அப்படிங்கிறது கரெக்டு. பேச்சு வழக்கில் சேலை, சேலை எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்றது தவறு, சீலை அப்படிங்கிறது கரெக்டு. சிறுவாடு அப்படிங்கிறது தவறு, சிறுபாறு அப்படிங்கிறது சரி.
அது மாதிரி தண்ணி அப்படிங்கிறது தவறு, தண்ணீர், இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். துடங்கு அப்படிங்கிறது தவறு, தொடங்கு அப்படிங்கிறது தான் கரெக்டு. பயந்தாங்குள்ளி, பயந்துகிட்டு இருக்கிறவங்கள பயந்தாங்குள்ளி அப்படின்னு சொல்கிறது தவறு, பயங்கொள்ளி. பசரு, பசரு, இது ரெண்டுமே தவறு, பயறு. பேத்தல் அப்படிங்கிறது தவறு, பிதற்றல். பிந்துக்குழி அப்படிங்கிறது தவறு, பித்துக்கொழி. பிந்துக்குழி அப்படிங்கிறது தவறு, பித்துக்கொழி. மானாவாரி, இன்னமும் அதை யூஸ் பண்ணுவாங்க. மானாவாரியாக, அதாவது நிறைய அளவுக்கு அதிகமாக வந்து செலவு பண்ணுறாங்க, இந்த மாதிரியான விஷயத்தெல்லாம் வந்து மானாவாரியாக போயிட்டு மானாவாரியாக செலவு பண்ணுறாங்க அப்படிங்கிறது மாதிரியான ஸ்லாங்கில் வந்து சொல்லுவாங்க. இந்த மானாவாரி அப்படிங்கிறது வானாவாரி அப்படிங்கிறது கரெக்டு. சிரங்கு அப்படிங்கிறது தவறு, சிரங்கு. வயிறார இல்லை வவுறார, வயிறார, வவுறு, இதெல்லாம் வந்து தவறு, வயிறார அப்படிங்கிறது சரி. உடும்பு அப்படிங்கிறது தவறு, உடும்பு அப்படிங்கிறது சரி. ஸோ இப்போ நம்ம பார்த்தது வந்து வலுவு சொற்கள் ஒரே ஒரு அவுட் சோர்ஸ் புக்கில் இருந்து எடுத்தது. ஒரு சில நிறைய விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம் ஏற்கனவே. ஒரு சில புதுசாக இருக்கக்கூடிய சொற்களை மட்டும் மனசில் பதிய வச்சுக்கோங்க. எக்ஸாமில் கேட்டாங்கன்னா கண்டிப்பாக வந்து மார்க் வந்து மிஸ் ஆகாது. Thank you. So இந்த மாதிரி சின்ன சின்ன டாப்பிக்காக இருந்தாலும் எதெல்லாம் வந்து அவுட் சோர்ஸில் வந்து கேட்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகமோ அதெல்லாம் நான் தேடி உங்களுக்காக கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கேன். வீடியோ கொடுக்கறத அப்பப்போ வந்து பார்த்துருங்க. ஏன்னா ஸ்கூல் புக்ஸை மட்டுமே நம்பிட்டு போயிட்டு இருந்தால் வந்து சரி வராது. ஒரு சில டாபிக்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம அவுட் சோர்ஸில் பார்த்து தான் ஆகணும். ஓகேங்களா? இதில் இலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் வேறுபாடு எதுவுமே இருக்காது. நம்ம ஸ்கூல் புக்ஸில் பேஸ் என்னன்னு தெரிஞ்சாலே போதும், நம்மளால் ஆன்சர் பண்ணிட முடியும். ஆனால் ஒரு சில டாபிக், இப்போ நம்ம பார்த்த டாபிக் ரொம்ப எக்ஸாம்பிளுக்கு நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கு அடுத்தது இந்த கலைச்சொற்கள் அப்படிங்கிறது நம்ம எவ்வளோ தான் பார்த்தாலுமே வந்து வெளியிலேருந்து நிறையா நம்ம தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் நம்மளால் ஆன்சர் பண்ண முடியும். ஏன்னா இந்த பல்துறை சார்ந்த கலைச்சொற்கள் அப்படிங்கிறது ஒவ்வொரு துறையிலிருந்துமே கொஷின்ஸ் வந்து வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அறிவியல், கல்வி, மருத்துவம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து கவர்மெண்ட்டே வந்து ஒவ்வொரு கலைச்சொற்களை வந்து புதுசாக ஒவ்வொரு வருஷமும் வந்துட்டு என்ன பண்ணுவாங்க, அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இங்கிலீஷ் வேர்ட்ஸ்லேருந்து தமிழ் வேர்ட்ஸ் தமிழாக்கம் பண்ணி அதை வந்து அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. டிரான்ஸ்லேஷன்லேயுமே இந்த கொஷின்ஸ் வந்து வரும். ப்ளஸ் வந்து இந்த கலைச்சொற்கள்லையும் அதிகமாக வந்து வரும். ஸோ அதெல்லாம் அப் டு டேட் என்ன வந்து கவர்மெண்ட்டில் வந்து விடுறாங்களோ அதுவுமே நம்ம அப்பப்போ வந்து ஒரு சின்ன சின்ன வீடியோவை வந்து கொடுப்போம். ஸோ வீடியோ வந்து குட்டி குட்டி வீடியோ தான் இருக்கும். கொடுக்குற வீடியோ தமிழை பொறுத்த வரைக்கும் எதெல்லாம் அவுட் சோர்ஸ்லேருந்து கேட்க வாய்ப்பு இருக்கோ அதெல்லாம் நான் தனித்தனியாக கொடுப்பேன். அதெல்லாம் அப்பப்பவே வந்து பார்த்துக்கோங்க. மற்றது இது இந்த வாசித்தல் புரிந்து கொள்ளும் திறன் அப்படிங்கிறதெல்லாம் எந்த மாதிரியான கொஸ்டின்ஸ் கேட்டாலும் உங்களால் ஆன்சர் பண்ணிட முடியும். இந்த கலைச்சொற்களில் தான் இந்த எளிய மொழிபெயர்ப்புமே அந்த கலைச்சொற்களை சேர்ந்து வரும். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் வந்து ஸ்கூல் புக்ஸ்லேருந்து வந்துடும். ஒரு சிலது இதில் வெளியிலேருந்து வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதும் நம்ம என்ன பண்ணலாம், தனியாக வந்து பார்த்துருவோம். ஓகேங்களா? அப்பப்போ வந்து தமிழ் நம்ம கொடுக்கறத பார்த்துக்கிட்டே இருங்க. Thank you.